සම්පූර්ණයෙන් දේශපාලනීකරණය වෙච්ච
முழுமையாக அரசியல் மயப்படுத்தப்பட்ட போலீஸ் சேவையே இருந்தது. இதற்கு சிறந்த உதாரணம் இதற்கு முன்னர் இருந்த போலீஸ் மா அதிபர் உங்கள் தேவைக்கே நிலைய பொறுப்பதிகாரியை நியமித்ததாக பகிரங்கமாகவே ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்ல, நாம் அண்மையில் ஆய்வு ஒன்றை மேற்கொண்டோம். 40% அதிகமான கிராமங்களை சேர்ந்த அதிகாரிகள் அப்பகுதி போலீஸ் நிலையங்களிலே இருக்கின்றனர். கீழ்மட்டத்திலும் அரசியல் ஸ்திர நிலைமையினை உருவாக்க அதிகாரிகளை நியமித்துள்ளனர். எனவே நாம் தற்போது அதனை மாற்றி வருகின்றோம். அத்தோடு மக்களை தவறாக பார்க்கும் அதிகாரிகளும் இருக்கின்றனர். அது தொடர்பிலும் நாம் தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம். கீழ்மட்டத்தில் உள்ள உத்தியோகத்தர்கள் மாத்திரமல்ல, கடந்த வருடம் நாம் அதனை ஆரம்பித்த பின்னர் 3 உதவி போலீஸ் அத்தியட்சகர்கள், 2 போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் அடங்கலாக 50க்கும் அதிகமான அதிகாரிகள் குற்றவியல் தவறுகளுக்காக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். போலீசார் சட்டத்துக்கு மேலாக இல்லை, அனைவரும் சட்டத்துக்கு உட்பட்டவர்கள். சாதாரண சட்டத்துக்கு நாமும் உட்பட்டுள்ளோம். பொதுமக்களின் நம்பிக்கையின் அடிப்படையிலேயே போலீஸ் சேவையின் ஸ்திர நிலைமை தங்கியுள்ளது.
ස්ථාවරභාවයට පත් වෙන්නේ නැහැ.
கிளீன் sri Lanka திட்டம் தொடர்பிலும் பதில் பொலிஸ் மாதிபர் கருத்து தெரிவித்தார்.
මහජනයා මං හිතන්නේ මේ අපි ගෙන යන වැඩපිළිවෙල
பொதுமக்களில் ஒரு சிலர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் பெரும்பாலானவர்கள் இந்த திட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கின்றனர். சில தரப்பினர் ஊடகங்களில் தமது எதிர்ப்பை தெரிவித்தாலும் அவர்களை நாம் அழைத்து பேசுகின்ற போது எமது நோக்கத்தை அவர்களுக்கு கூறிய பின்னர் அவர்கள் அதனை ஏற்றுக்கொண்டனர். குறிப்பாக பஸ் உரிமையாளர்கள் அதனை ஏற்றுக்கொண்டனர். உதிரிப்பாகங்களை விநியோகிப்போரும் வந்து கலந்துரையாடினர், அவர்கள் அதனை ஏற்றுக்கொண்டனர். எனவே 3 மாதங்களில் இயலுமான வகையில் மக்களை தெளிவுபடுத்த வேண்டும் என அரசாங்கம் எம்மிடம் கூறியுள்ளது. சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதால் மாத்திரம் எம்மால் அனைத்தையும் மாற்ற முடியாது. மக்கள் சரியாக சிந்தித்து மாற்றமடைய வேண்டும் என நினைக்கின்றோம். தண்டனைகளை வழங்கி அல்லது சம்பளத்தை குறைத்து மாற்றுவதல்ல, அவர்களை சிந்தித்து மாற வேண்டும்.
මාසෙ පඩියට ගැලපෙන පරිදි දඩයක් එකතු කරලවත් නෙවෙයි.